திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 12ஆம் திருமுறை தெய்வ சேக்கிழார் அருளிச் செய்த பெரிய புராணத்திலிருந்து ஒவ்வொரு வரலாறாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஒரு ஒரு புராணமாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி மெய்ப்பொருள் நாயனார் புராணம். இது சுந்தரமூர்த்தி நாயனார் இல்லைன்னா நடந்திருக்காது. அந்த திருத்தொண்டர் தொகையை வச்சு அவர் எழுதின 60 நாயன்மார்களுடைய வரலாறை வச்சு அந்த ஊர் ஊராக போய் அந்த கதையெல்லாம் சேகரித்து வரலாறெல்லாம் சேகரித்து தெய்வ சேக்கிழார் நம்மளுக்கு அருளி செய்திருக்கிறாரு 63 நாயன்மார்களாக.
திருத்தொண்டர் எழுதினார்கள்.
ஏன்னா சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதுனது 60 பேர் தான். அவங்க அவரோட பெருமையை அவரே சொல்லிக்குவாரா? தெய்வ சேக்கிழார் அதை சேர்த்தார். அவருடைய அம்மா இசைஞானியார், அவங்க அப்பா சடை நாயனார், இவருடைய சுந்தரமூர்த்தி நாயனாருடைய புகழையும் சேர்த்து 63 நாயன்மாராக நம்மளுக்கு தெய்வ சேக்கிழார் கொடுத்தாரு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 11வது மெய்ப்பொருள் நாயனார் புராணம். இதை அவர் என்ன செய்திருக்காரு, எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காரு அப்படின்றத நாம் பாடல் மூலம் கொடுத்துருக்காரு. விளக்கத்தோடு நம்ம பார்ப்போம். விரிவான்னு என்ன கதை சுருக்கமாக 63 நாயன்மார் வரலாறுல ஏற்கனவே கதையாக போட்டிருக்கேன். இப்போ நம்ம அவர் எழுதியது பாடலாக தொகுப்பாக பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சேதி நன்னாட்டு நீடு திருக்கோவலூரின் மன்னி மாதொரு பாகர் அன்பின் வழி வருமலடா கோமான் வேத நல்நெறியின் வாய்மை விளங்கிட மேன்மை பூண்டு காதலால் ஈசர்க்கு அன்பர் கருத்து அறிந்து ஏவல் செய்வார். அரசியல் நெறியின் வந்த அறநெறி வழாமல் காத்து வரை நெடுந்தோளால் வென்று மாற்றலர் முனைகள் மாற்றி உரை திறம்பாத நிதி ஓங்கு நீர்மையினின் மிக்கார் திரைசெய் நீர்சடையான் அன்பர் வேடமே சிந்தை செய்வார். மங்கையை பாகமாக உடையவர் மன்னும் கோயில் எங்கனம் பூசை நீடி ஏழிசை பாடல் ஆடல் பொங்கிய சிறப்பின் மல்க போற்றுதல் புரிந்து வாழ்வார் தங்கள் நாயகருக்கு அன்பர்
அன்பர்
தாளலால் சார்பு ஒன்று இல்லார். தேடிய மாடு நீடு செல்வமும் தில்லை மன்றுள் ஆடிய பெருமான் அன்பர்க்கு ஆவணம் ஆகும் என்று நாடிய மனத்தினோடு நாயன்மார்
அடைந்த போது
அணைந்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவு அற கொடுத்து வந்தார்.
குறைவு கொடுத்து
இவர் நல்ல செழித்து வளர்ற திருக்கோவலூர் அப்படின்ற
திருக்கோவலூர் கோயில்
நாட்டில் பிறந்து நாயனார் நன்கு ஆட்சி செய்து வந்தார்.
திருக்கோவலூர்
மலையமான் மரபில் வந்த அவர் வேத நெறியானது உலகத்தில் விளங்கும்படி அன்பினால் நாட்டை ஆண்டார். சிவபெருமானுடைய அடியார்களின் உள்ளம் அறிந்து அவர்களுக்கு பணி செய்து வந்தார். சிவபெருமான் அவரை அடியார்கள்லாம் வர்றாங்கன்னா அவங்களுக்கு மனம் மாறாத தொண்டு செய்து அவங்களுக்கு பொண்ணும் பொருளும் வாரி கொடுப்பார், அவங்களுக்கு செல்வத்தை வாரி கொடுப்பார்.
அவங்களுக்கு தொண்டு
அடியார்களுக்கு ஏன்னெலாம் கேட்கக்கூடாது. இப்போ நாம் சாப்பாடு தேவையானது சாப்பாடு போடுறோம், அவங்க உள்ள மகிழ பொன்பொருளையும் கொடுத்து அவர் மகிழ்ந்தார். சிவபெருமானுக்கு ஆலயங்கள்லாம்
சீர் செய்தார்,
சீர் செய்து அவருடைய சொத்தையே எல்லாரும் இருக்கும்போது இந்தாங்க என்னுடைய சொத்தெல்லாம் இறைவனுக்கே அப்படின்னு சொல்லி எழுதி வச்சவர், திருப்பணி செய்தார்.
சீரழிந்தார். எழுதி வச்சு திருப்பணி செய்தார்.
அந்த கோயில்களில் வழிமுறையாக பூஜைலாம் எப்படி நடக்கணும், அந்த கோயிலில் ஆடல் பாடல் எல்லாம் எப்படியெல்லாம் நடக்கணும்னு சீர்திருத்தம் கொண்டு வந்தவர் இவர் தான்.
கோயில் கோயிலாக போய்
அப்படி இருக்கும்போது இவர் திருநீர் அப்படி திருநீர் பூசி ஒரு அடியார்னு வந்துட்டாங்கன்னா அவங்கள உடனே காக்க வைக்கக்கூடாது, உடனே அவரை பார்க்கறதுக்கு அனுப்பிச்சிடணும். அப்படி ஒரு மனம் படைத்தவர், ராஜாவாக இருந்தவர் இல்லையா, எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கார் பாருங்கள், எப்படி இருக்கார் பாருங்கள்.
இவர் ராஜாவாக இருந்தார், ராஜாவாக இருந்தார்ல.
அந்த அந்த திருநீரை பார்த்தா அவர் அவ்வளோ ஒரு மயங்கிடுவார்.
சீக்கிரம் உள்ளே விட்டு காக்கக்கூடாது.
அந்த மெய்ப்பொருளுக்கு அவ்வளோ ஒரு மகிமையை கொடுத்தவர். திருநீருக்கு அவ்வளோ ஒரு மகிமை. திருநீரை அணிகலன்னு சொல்லியிருக்கிறேன்ட்டு சிவபெருமான் திருநாவுக்கரசர் சொல்லியிருக்கார். இந்த அணிகலன் நம்ம காதில் கம்மல் மூக்குத்தி எல்லாம் நகையை போட்டுக்கிற மாதிரி இது அணிகலன். இப்போ நம்ம வெறும் நெத்தியாக இருக்கிறதுக்கும் இந்த விபூதியை போட்டுங்கிறதுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா?
அணிகள் திருநீர் அணிகள்
அந்த திருநீரை அணியணும்னு தான் சொல்லியிருக்கிறாங்க, பட்டை போட்டுக்கணும் வான்னு சொல்ல. திருநீரை அணியணும்.
அணி
நம்ம ஆடையை அணியிறோம், நகையை அணியிறோம், அது மாதிரி திருநீரை அணியணும்.
அது மாதிரி திருநீர்
இந்த அணிகலனுக்கு அவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தவர் மெய்ப்பொருள் நாயனார். இதுக்கு பேர் மெய்ப்பொருள், மெய் பொருள் பூசி அப்படி வாழ்ந்தவர்.
காக்க வைக்க மாட்டார். அரண்மனையெல்லாம் சீக்கிரம்
அப்படி வாழ்ந்து வரும் காலத்தில் இவரை போரில் ஒருத்தன் முத்தரசன்றவன், முத்தநாதன்றவன் எப்போ பார்த்தாலும் தோத்துக்கினே இருக்கிறான். அவன் ஒரு சிற்றரசன்.
இவனை எப்படியாவது இந்த மெய்ப்பொருள் நாயனாரை தோக்கடிக்கணும் அப்படின்றது அவனுடைய எண்ணத்தில் அதுவே மனசில் இருந்துக்கிட்டு இருக்குது.
ஜெயிக்கணும், தோற்கடிக்கணும்.
இவன் எதை பார்த்தா மயங்குறான்? திருநீரை பார்த்தா மயங்குறான். இவர் வந்த அடியார்களுக்கெல்லாம் பொன்பொருள் வாரி தராரு, கோயில்களெல்லாம் திருத்தி கட்டுறதும் அதுக்கான செல்வ வளத்தை வாரி வழங்குறாரு, கோவிலில் எப்படியெல்லாம் பூஜை புனஸ்காரம்லாம் நடக்கணுன்றதை பார்க்குறாருன்னு இவன் ஒற்றன் மூலம் அப்படியே இதெல்லாம் கண்காணிச்சிட்டு வரான்.
தராரு.
இவனை இந்த மாதிரி போனால் ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு
வெல்லணும், தோற்கடிக்கணும்.
வரான். வந்து கடை உடை காவலர் கைதொழுது ஏற நின்றே உடையவர் தாமே வந்தார் உள் எழுந்து அருளும் என்ன என்ன தடை பல புக்க பின்பு தனித்தடை நின்ற தத்தன் இடை தெரிந்து அருள வேண்டும் துயில் கொள்ளும் இறைவன் என்றான். அந்த முத்தநாதன்றவன் இவரை வந்து நம்ம ஒழிச்சு கட்டணுன்னா இந்த நம்ம அடியார் வேஷத்தில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு பூரா விபூதியை போட்டுக்கினா, ஒரு குத்துவாளை எடுத்துக்கினா, அந்த புக்குக்குள்ளே வச்சு மூடிக்கின்னு வந்து
உடம்புறா விபூதி பூசிக்கின்னு தலையில் அணிஞ்சிக்கின்னு திருநீறு அணிஞ்சு
வாசலில் வந்து நிற்கிறான். வந்து நின்ன உடனே அந்த அவருடைய மெய்க்காவலன் தத்தன்றவன் தடுத்து நிறுத்துகிறான். இவனை பார்த்தாலே மூஞ்சே சரியில்லை, இவனை எப்படி நம்ம உள்ளே அனுப்புறது, இவனை பார்த்தா நம்மளுக்கு நல்லவனாக படலை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா அவர் தூங்குறாரு அப்படின்றான். அவ்வளோதான். இவர் என்ன பண்ணுறாரு என்று அவன் கூறி கேட்டே யானா அவர்க்கு உறுதி கூற நின்றிடு நீயும் அன்றே அவனையும் நீக்கி புக்கு பொன் திகழ் பள்ளி கட்டில் புற வளன் துயிலுமாடே மன்றலன் குழல் மென் சாயல் மாதேவி இருப்ப கண்டான். அவன் தடுத்து நிறுத்தியும் உள்ளே வந்துட்டான். வந்தால் அந்த அம்மாவும் அவரோட இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே அந்த கட்டிலில் இருக்கிறாங்க. நல்ல நடத்தையில் இருக்கிறவன் அப்படி வருவானா? அவன் வந்த உடனே பார்க்குறாங்க, ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்துட்டான். கண்டு சென்று அணையும் போது கதும் என இழிந்து தேவி வண்டலர் மலையானை எழுப்பிட, என்னப்பா இப்படி திடுக்குன்னு நீ வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் புருஷனை எழுப்புறாங்க. உணர்ந்து மன்னன் அண்டர் நாயகனார் தொண்டராம் என குவித்த செங்கை கொண்டு எழுந்து எதிரே சென்று கொள்கையின் வணங்கி நின்றான்.
அந்த தங்கை எழுந்து சென்று
ரொம்ப அடக்கமான நாட்டை நான் வந்து அடியாருங்க, உங்களாண்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூனி குறுகி வணக்கம் போடுறான். அப்படியா வாங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் பொண்டாட்டியை பார்க்குறான். நீ வெளில போம்மா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசணும்னு சொன்னோடனே சரின்ட்டு வெளியே போயிடுறாங்க.
அப்போ என்ன பண்ணுறான், இதுதான் சமயம்னு சொல்லிவிட்டு அவன் காலில் விழுற மாதிரி விழுந்தவுடனே அவர் தூக்க பார்த்து கத்தி எடுத்து அவரோட வயிற்றில் குத்திடுறான். குத்திட்ட உடனே அந்த வேலைக்காரன் வெளியிலேருந்து செத்த நேரத்தில் ஓடியாரான். இவரோட குரலை கேட்டோடனே ஓடியாந்து அவனை இடைவாளை எடுத்து அவனை வெட்டுறதுக்காக போகிறான்.
வெட்டுறதுக்கு போகிறாங்க.
வேணாம் அப்படின்ட்டு தடுத்துடுறார். அவனுடைய வேஷம் என்ன, என்னுடைய சிவபெருமானுடைய அடியாராக வந்திருக்கிறான். மெய்ப்பொருள் அவன் பூசிக்கிற விபூதிக்கு நான் மரியாதை கொடுக்குறேன்.
திருநீறு அஞ்சு
அவன் அடியார் வேஷத்தில் வந்திருக்கிறான். திருநீர் பூசினவங்களை யாரையும் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவனை பத்திரமா எடுத்துன்னு போய், நாம் என்னை குத்திட்டாங்கன்னு தெரிஞ்சாலே இவனை விட மாட்டாங்க, இவனை பத்திரமா எடுத்துன்னு போய் ஊருக்கு எல்லையை தாண்டி விட்டுட்டு வா அப்படின்றாரு.
போய் நாட்டு எல்லையில் விட்டுரு.
அவன் தவிக்கிறான், எப்படி வந்து எங்கள் ராஜாவை கொன்னுட்டு நீ இப்படி சொல்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் இவன் வேடம் கலைச்சி பார்த்தா இவன் நம்மக்கிட்ட தோத்தவன் முத்தநாதன்னு தெரிய வருது. தெரிஞ்ச பிறகும் அவர் அதை பற்றி கவலைப்படல. நீ இப்போ வந்துக்கிறது யார், நீ என்னுடைய விரோதியாக வரல, சிவனடியாராக நீ வந்திருக்கிற, ஆக என்னால் உன்னை பாதுகாப்பு பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு, உன்னை பத்திரமா இட்டுக்குன்னு போய் விட்டுட்டு வா அப்படின்றாரு.
நான் வந்துக்கிறேன், நான் தான் ஜெயிச்சேன்.
அதுக்கப்புறம் விட்டுட்டு வந்த உடனே இப்போ நான் இட்டு போய் விட்டுட்டேன் அப்படின்ன பிறகு தான் அவருடைய உடம்பு உயிரை விட்டு போகுது. அது வரைக்கும் சிவபெருமான் வந்து காத்திருந்து இவரை கூட்டிகிட்டு போகிறார். அந்த மாதிரி இப்போ இந்த பாடலை பார்ப்போம். வேதனை எய்தி வீழ்ந்த வேந்தரால் விளக்கப்பட்ட தாதனன் தத்தன் தானும் தலையினால் வணங்கி வந்து யாது நான் செய்கேன் என்ன எம்பிரான் அடியார் போக மீதிடை விளக்கா வண்ணம் கொண்டு போய்விடு நின்றார். நீங்கள் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அந்த வேலைக்காரன் பதறி அழுது நிற்கிறான். அதெல்லாம் நீ எதுவும் பார்க்காதப்பா, இவனை எடுத்துன்னு போய் பத்திரமா விடு அப்படின்றார். அவனை இட்டுட்டு வந்து விட்டுட்டு வர வரையும் இவர் காத்திருந்து உயிர் துறக்கிறாரு. அதை அருமையாக சேக்கிழார். சென்றடி வணங்கி நின்று செய்தவ வேடம் கொண்டு வென்றுவர்க்கு இடையூறின்றி விட்டனன் என்று கூற இன்று எனக்கு ஐயன் செய்தது யார் செய்ய வல்லார் என்று நின்றவன் தன்னை நோக்கி நிறை பெரும் கருணை கூர்ந்தார். இன்னைக்கு எனக்கு தெய்வம் செய்த துணை என்ன கருணையை நான் வேறு யாருக்கு சொல்வேன்? ஒரு சிவனடியாராக வந்து என்னுடைய உயிரை போக்கியிருக்கேன்னா அது பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அப்படி நினச்சி வணங்குறாராம். நின்றவன் தன்னை நோக்கி நிறை பெரும் கருணை கூர்ந்தார். அவனுக்கு ஜென்மமே சாவுது. ச்சே, நம்ம விரோதியாக வந்து நம்ம இவனை குத்தணும், கட்சியில் அவன் நம்மளை வணங்குறானே அப்படின்னு சொல்லி அப்படி அவருக்கு அந்த முத்தநாதனுக்கு அசிங்கமாக போனதும் இல்லாமல் இவர் இட்டுன்னு போய் விட்டு வராரு. அரசியல்லாயதார்க்கும் அழிவுறும் காதலார்க்கும் விரவிய செய்கை தன்னை விளம்புவார் விதியினாலே பரவிய நீரு பரவிய திருநீற்று அன்பு பாதுகாத்து உய்ப்பீர் என்று புரவலர் மன்றுள் ஆடும் பூங்கழல் சிந்தை செய்தார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, மெய்ப்பொருள் நாயனார் திருவடிகளே சரணம்.
சிவனே போற்றி, திருவடிகளே போற்றி போற்றி.
இந்த நான் உயிர் போனாலும் என்னை இது வரைக்கும் யாரெல்லாம் எப்படிலாம் இருக்கிறீங்களோ தெரியாது, இனிமேல்ட்டு எல்லாரும் திருநீர் பூசணும் அப்படின்னு சொல்லி
திருபூசணம் கொள்கையை வச்சு எழுதிட்டு உயிர் விடுறாரு.
அவருடைய விருப்பத்தை சொல்லி அவருடைய இறைவன் திருவடியை போய் சேர்றாரு.
இறைவன் திருவடி
தொண்டர்கள் இமய தொண்டனார்க்கு இமய பாவை துணைவனார் அவர் முன் தம்மை கண்டவாறே எதிரே நின்று காட்சி தந்தருளி அருளி மிக்க அண்டவனார்கட்கு எட்டா அருள் கழல் நிழல் சேர கொண்டவா இடை அறாமல் கும்பிடும் கொள்கை ஈந்தார்.
இருந்து கோரிக்கை இருந்தார்.
இன்னுயிர் செகுக்க கண்டும் எம்பிரான் அன்பர் என்றே நன்னெறி காத்த சேதிநாதனார் பெருமை தன்னில் என் உரை செய்தேன் ஆக விரன் மீண்டனார் பொற்தாள் சென்னி வைத்து அவர் முன் செய்து திருத்தொண்டு செப்பலுற்றேன்.
என்னை செலுத்த கண்டு பெருமை அடுத்த கதை.
சேக்கிழ எம்பெருமான் சொல்கிறாரு. இந்த அருமையான மெய்ப்பொருள் நாயனாருடைய கதையை உங்களுக்கு சொன்ன பாடல் மூலமாக எம்பிரான் அன்பர் என்று நன்னெறி காத்த சேதி நாதனார் பெருமை தன்னில் என் உரை செய்தேன் ஆக இகழ்
விரல் மீண்ட அடுத்த அடுத்த கதை.
விரல் மீண்டர் பொற்தாள் சென்னி வைத்தே. அவருடைய திருவடியை என் தலைமையில் வச்சு நம்ம அடுத்த பகுதியில் விரல் மீண்ட நாயனாரை நம்ம பார்க்க போகிறோம்.
திருவடியை விரல் மீண்டாரை திருவடியை ஒரு
திருத்தொண்டு செப்பல் உற்றேன் அப்படின்றாரு. அருமையான மெய்ப்பொருள் நாயனாருடைய வரலாறை கேட்டீங்க, அவருடைய புராணத்தை கேட்டீங்க.
கதை
ஒன்றுமே இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிற செல்வத்தெல்லாம் வாரி சிவபெருமானுக்கே கொடுத்தாரு, கோயிலுக்கே கொடுத்தாரு, அடியார்களுக்கு வாரி கொடுத்தாரு, கோவில்கள்லாம் நல்ல செப்பனிட்டார்.
அடியாருக்கு கொடுத்தாரு. சப்பனை
செப்பனிட்டாருன்னா என்ன, நல்ல திருப்பணி செய்து கட்டினார்.
திருப்பணி செய்தார்.
கோவிலுக்கு நடைமுறை பூசை எப்படி நடைமுறையெல்லாம் செய்யணும், அங்கே எப்படி பாடல் ஆடல் எல்லாம் ஓதுவாரெலாம் வந்து பாடணும் அப்படின்ற வழிமுறையெல்லாம் வகுத்தார்.
அப்புறம் இந்த நேரத்தில் வந்து
இந்த மெய்ப்பொருள் நாயனார் அரசை தான் அவர் வந்து எல்லாத்தையும் பகுதி பண்ணி வச்சார். அதுக்கப்புறம் கோவில் முறைப்பாடுங்கள்லாம் அப்போ தான் வந்தது. இந்த மாதிரியெல்லாம் நடந்தது.
அது அவர் எழுதி வச்சது அப்போ நடைபெறும்.
அந்த அவருடைய அருளின் காரணமாக மெய்ப்பொருள் இந்த திருநீருக்கு மென்மேலும் உயிர் கொடுத்தாரு.
இருமை சிறகு
எல்லாரும் திருநீர் பூசுங்க, திருநீர் பூசுறது ஒன்று தான் எனக்கு பிடிச்சமானது மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்லி இந்த விபூதியை பூசணும் அப்படின்னு எல்லாருக்கும் வேண்டுதல் வச்சு அவர் இறைவனிடத்தை போய் சேர்றாரு.
அணியுங்க. திருநீர் சேர்ந்தார்.
இன்றைக்கி நாம் அருமையான பல பொருள்கள் இருக்கும், அதெல்லாம் பொருள் இல்லை, இது மெய்ப்பொருள்.
பொருள்
இந்த மெய்யில் பூசக்கூடிய பொருள், இதை கொளுத்தி எடுத்து வந்தாலும் இதே தான், ஒரு புடி சாம்பல் தான்.
ஒரு பொருள்
அதை அருமையாக நம்மளுக்கு உணர்த்தி மெய்ப்பொருள் நாயனார் திருவடிகளே சரணம்.
சரணம்.
இதை கேட்ட அனைவருக்கும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் முகம் கழுவின்னு வந்து திருநீர் பூசி சிவான்னு கையெடுத்து கும்பிடுங்க.
மெய்ப்பொருள் நாயனார் திருவடிகளே சரணம்.
நமக்கு வந்த வினை வரப்போகிற வினை எல்லாம் ஓடி போயிடும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மெய்ப்பொருள் நாயனார்
திருவடிகளே சரணம்.
புராணம் இது வரைக்கும் நிறைவு செய்தோம்.
போற்றி.
இன்னும் தொடர்ந்து வரப்போகிறதெல்லாம் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.